அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி promo வந்துருச்சு இல்லையா? அந்த ப்ரொமோவில் வந்து என்னெல்லாம் வந்திருக்கு அப்படிங்கிறத நேற்றுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் நமக்கு வந்து ஒரு பெரிய பெரிய டவுட்டு, இது இதுவாக இருக்குமோ, அப்படி இருக்குமோ, இப்படி இருக்குமோ அப்படின்னு சொல்லி நம்ம யோசிச்சுட்டு இருந்தோம். அது எல்லாத்துக்குமே இந்த ப்ரொமோவில் விட கிடச்சிருச்சு. நர்மதாவுக்கு ஸ்கூல்லேருந்து ஏதோ ஆக்டிவிட்டி பண்ண சொல்லியிருக்காங்க. அதுவா பண்ண முடி பண்ணுறதுக்காக நைட் சொல்கிறாங்க. அப்போ போய் வாங்க முடியாது, காலையில் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி வீட்டில் எல்லோரும் சொல்கிறாங்க. அதை விஜய் வந்து கேட்டுறாரு. வெளியில் உட்காந்து கடலப்பருப்பு சாப்பிட்டுட்டு இருப்பார். ம் அப்போ போய் கேட்டுட்டு அவரே வாங்கிட்டு வந்து எல்லாமே பண்ணி ரெடி பண்ணி காலையில் நர்மதா பார்த்தா பயங்கர சந்தோஷமாயிருவா, அவளுக்கு நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு அவர் ரெடி பண்ணி கொடுக்க போகிறாரு. அது காலையில் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நாளைக்கு எபிசோடில் நடக்குது அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன். ஆனால் விஜய் தான், விஜய் வந்து சூப்பரில் நிறைய விஷயங்கள் வந்து அவர் இந்த இதில் கொண்டு வர்றாரு. அப்போ சரி நம்ம வெளியில் அதாவது கொடைக்கானல் போகலாம் அப்படின்னு பாட்டி கிளம்புறப்ப கிளம்புறதுக்கான சான்ஸும் நாளைக்கே இருக்குது அப்படிங்கிறதான். நர்மதாவுக்கு கொடுக்குறத வந்து நான் யாருக்குமே தெரியாமல் தான் கொடுப்பாரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனால் காவேரி ஏன் வந்து விஜய் வீட்டுக்கு வந்தாங்க அப்படிங்கிற கேள்வி இருக்குது. நைட்டில் ஃபுல் அண்ட் ஃபுல் உட்காந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கார் இல்லையா? அப்போ வந்து பாட்டெல்லாம் போட்டுட்டு செம்மையாக வந்து பாட்டு போட்டுட்டு வேலை பார்த்துட்டு இருக்காரு. அப்போ எல்லோரும் டயர்டில் தூங்கிட்டா காவேரி என்ன தான் பண்ணுறாரு, நம்ம போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வராங்களா என்ன ஏது அப்படின்னு சொல்லி தெரியல. பார்க்கலாம் பார்க்கலாம் கண்டிப்பாக வந்து நல்ல விஷயமாக தான் நடக்குது, நல்ல நல்ல விஷயமா நடக்குது. ஆட்டம் பாட்டம் டான்ஸு, பொறுப்பான அக்கா வீட்டுக்காராக நடந்துக்கிறாரு விஜய். அது பார்க்கும்போது நல்லா இருக்குது அப்படிங்கிறத காவேரிக்கு பயங்கர சந்தோஷமாக இருக்கும். சாரதாவுக்கு தான் கொஞ்சம் டேஞ்சர், சாரதா மனசு தான் கொஞ்சம் இறுக்கமாக இருக்கும் அப்படிங்கிறது. இந்த ஆக்டிவிட்டியில் செம்மையான விஷயம் பண்ணி கொடுக்குறாரு நம்மளோட விஜய் அப்படிங்கிறதான். நீங்கள் என்ன சொல்கிறீங்க மக்களே? செம்மையாக இருக்குது அப்படிங்கிறதான்.